ஆண்ட்ராய்டு ஃபோனு மிஸ் ஆனிச்சுன்னா வச்சிங்களேன், கண்டே பிடிக்க முடியாது. அதாவது அந்த ஃபோனை வந்து திருடிட்டு போனாங்கன்னா, அந்த ஃபோனை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபோனு எங்கே இருக்குது என்ன ஏது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதுல்ல. சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் மூலமாக கூட இந்த ஃபோனை வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா ஆனில் இருந்தால் தான் யாராக இருந்தாலும் ஈஸியாக ட்ராக் ட்ராக் பண்ண முடியும். பட் ஆனால் வந்து கூகுள் இப்போ சமீபத்தில் வந்து கூகுள் சம்மந்தமான find my device அப்படிங்கிற இந்த ஆப் மூலமாக காணாமல் போன ஃபோனை ஆஃபில் இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த பதிவு இதை பற்றி தான் இருக்க போகுது. எல்லாருக்கும் வணக்கங்க, welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. ரொம்ப நாளாக நிறையா மக்கள் கூகுள்கிட்ட ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்போ எங்கள் ஃபோனு வந்து காணாமல் போயிட்டே இருக்குது, யார் எடுக்கிறாங்க என்னன்னே தெரியல, எப்படி மிஸ் ஆகுதுன்னு தெரியல, எப்படி இந்த மாதிரி காணாமல் போன ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோனை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, பெரிய தலைவலியாக இருக்குது. சைபர் கிரைம்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அவங்களால கூட ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணி கண்டே பிடிக்க முடியல. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மதிப்புள்ள ஃபோன்களை மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பத்தாயிரம் பாஞ்சாயிரம் மதிப்புள்ள ஃபோன்லாம் வந்து காணாமல் போயிடுச்சுன்னா இவங்க கண்டுக்கிறதும் கிடையாது. ஆனால் இப்படியாப்பட்ட ஃபோன்கள் தான் அதிகமாக காணாம போகுது. இதுக்கு ஒரு வழியே இல்லையா, இதுக்கு ஒரு சொல்யூஷனை உங்களால் வந்து கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு ஸோ நிறைய மக்கள் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக இப்படியாப்பட்ட ஒரு கோரிக்கையை தான் கூகுள்கிட்ட வச்சுக்கிட்டே இருந்தாங்க இமெயில் மூலமாக. ஆனால் இத்தனை மக்கள் வந்து கோரிக்கையை வந்து கூகுள் நிறுவனம் வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப வருஷம் டைம் எடுக்கும், எப்படியும் வந்து ரெண்டு மூணு வருஷமாச்சும் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி google find my device அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ண நாள்லேருந்து இப்போ வரைக்கும் இப்படியாப்பட்ட ஒரு ஆப் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா யாருமே வந்து பயன்படுத்துகிறதே கிடையாது. இந்த கூகுள் ஆல்ரெடி கொண்டு வந்த find my device அப்படிங்கிற இந்த ஆப்புக்கு இப்போ ஒரு அப்டேட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்மரில் அமெரிக்கா கனடாவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் இந்த அப்டேட்டு அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஆப்பை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து இது வந்து தேவையான ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையான ஒன்று தான். ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு அப்டேட்டுக்காண்டி தான் நிறையா ஆண்ட்ராய்டு யூசர்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அப்டேட் என்னன்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ ஒரு சில ஆண்ட்ராய்டு ஃபோன்கள் வந்து நமக்கு வந்து காணாமல் போயிருக்கும். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனோட மதிப்பு பத்தாயிரம் கூட இருக்கலாம், பாஞ்சாயிரம் கூட இருக்கலாம், இருபதாயிரம் கூட இருக்கலாம், இருபத்தஞ்சு கூட இருக்கலாம், ஐம்பதாயிரம் கூட இருக்க, ஏன் ஒரு லட்சம் கூட இருக்கலாம். ஸோ இந்த காணாமல் போன ஆண்ட்ராய்டு சம்பந்தமான எந்த டிவைஸாக இருந்தாலும் ஆனில் இருந்தால் மட்டும்தான் கூகுள் கொண்டு வந்த find my device அப்படிங்கிற இந்த ஆப் மூலமாக ஈஸியாக நம்மளால் ட்ராக் ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். பட் ஆஃப் பண்ணால் கண்டே பிடிக்க முடியாதுல்ல. ஆனால் இப்போ முடியுங்க, நம்ப முடியல. கூகுள் கொண்டு வந்த அதிசயமான ஒரு அப்டேட்டு தான் இது. ஸோ ஆஃப் பண்ணாலும் ஈஸியாக ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா? யாராலையுமே இனிமேட்டு ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்டு சம்மந்தமான எந்த ஒரு டிவைஸாக இருக்கட்டும் திருடவே முடியாது அப்படிங்கிறத ஆணித்தனமாக கூகுள் நிறுவனம் அடித்து சொல்லுது. ஸோ இது மட்டும் கிடையாது, ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் பொதுவான மக்களோட கருத்து என்னென்னா, ஐஃபோன் செக்யூரான ஒரு ஃபோன், செக்யூரான ஒரு டிவைஸ் அப்படின்னு நிறைய மக்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செக்யூரான ஒரு விஷயம் ஆண்ட்ராய்டு யூஸருக்கு இல்லவே இல்லை. யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஃபோன் சம்மந்தப்பட்ட யூஸரை தவிர்த்து யாரோட அனுமதியும் இல்லாமல் அந்த ஃபோனில் எந்த மாதிரி ஒரு டேட்டாஸ் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளால் வந்து மற்ற ஃபோனுக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியும். ஸோ அவ் அவ்வளோ ஈஸியாக வந்து டேட்டாவை வந்து கலெக்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து அனுமதி கிணிமதி எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு வந்து கிராஸ் கிராசிங்கில் போனாலே வந்து இந்த மாதிரி ஒரு டிவைஸ் எல்லாம் ஈஸியாக நம்மளால் வந்து ட்ராக் பண்ண முடியும். பட் ஆனால் வந்து ஐஃபோனில் இப்படி ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. அந்த ஐஃபோன் யூசர் நினச்சா மட்டும்தான் அவர் அனுமதியோடு தான் அவரோட டேட்டாவை மற்றவங்களுக்கு பகிரவே முடியும். ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் ஆண்ட்ராய்டில் இல்லவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ ஆண்ட்ராய்டில் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அமெரிக்கா மக்களும் கனடா மக்களும் பயன்படுத்த போகிறாங்க. ஸோ எங்களோடதும் பாதுகாப்பானது தான் அப்படின்னு வந்து கூகுள் நிறுவனம் இப்போ ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து இந்த அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் தான் அடையும், ஃபெயிலியர் அடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இவ்வளோ நாளாக வந்து ஃபெயிலியரை பார்த்துக்கிட்டு இருந்த கூகுளுக்கு முதல் முறையாக வந்து இந்த கூகுள் ஃபைண்ட் டிவைஸ் அப்படிங்கிற இந்த அப்கிரேட் அப்டேட் மூலமாக ஒரு சக்ஸஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த சக்ஸஸ் உண்மையிலே வந்து கூகுளோட ஒரு மகுடமாக இருக்க போகுது. ஸோ கூகுளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற ஒரு முயற்சியில் இப்போ கூகுள் நிறுவனம் இறங்கி வேலை பார்த்துருக்கு. ஸோ இந்த வேலைக்கு தகுந்த ஒரு மதிப்பும் வரவேற்பும் மக்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு கூகுள் நிறுவனம் நம்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன, ஐஃபோனு எந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ இந்த வரிசையில் ஆண்ட்ராய்டும் இணையுமா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த டிவைஸ் உண்மையிலே வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நிறையா மக்களுக்கு புரிய வரும், தெரிய வரும். பட் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுதுங்க, இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற இந்த அப்டேட் உண்மையிலே வந்து அனைத்து ஆண்ட்ராய்டு யூஸருக்கும் தேவையான ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.